நம்முடைய அடுத்த கட்ட போராட்டத்தை இது போன்று ஒவ்வொரு தலைநகராக அடுத்தடுத்த கட்ட நிகழ்வை நாம் எடுத்து செல்ல வேண்டும் என்ற நோக்கிலே அண்ணனுடைய முதற்கட்ட முயற்சியானது இன்று சென்னை முழுக்க அனைவராலும் அனைத்து அனைத்து சங்கங்களாலும் மிகவும் போற்றி ஒரு பேசப்படுகின்ற செயலாக இன்றைக்கு கருதப்படுகிறது. ஏனென்று சொன்னால் இந்த பட்டியல் வெளியேற்றமானது ஒவ்வொரு கால நாம் இந்த நேரத்திலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நம்மை மிகப்பெரிய சமூகமாக கிட்டத்தட்ட எழுபது ஆண்டு காலமாக நாம் நம்முடைய நம்முடைய கோரிக்கையை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நாம் தான் இந்த சமூகத்திலே, இந்த தமிழகத்திலே மிகப்பெரிய சமூகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பிசி, எம்பிசி, எஃப்சி என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு தமிழக அரசியலிலே மிகப்பெரிய ஒரு வலுவான ஒரு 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 காலூன்றி இருக்கிறார்கள்.
வளரும் தமிழகம் கட்சியின் நிறுவன தலைவர், ஏழை எளிய மக்களின் ஒப்பற்ற தலைவர், தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் பாதுகாவலர், பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அண்ணன் பாளை பட்டாபிராமன் அவர்களே, மாநில பொதுச் செயலாளர், பொருளாளர், கொள்கை பரப்பு செயலாளர், அமைப்பு செயலாளர், இளைஞரணி செயலாளர் உள்ளிட்ட மாநில பொறுப்பாளர்களை, தொள்ளாயிரத்தி பதினெட்டு இருபதுல தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் சென்னையில் அமர்ந்திருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சங்க பொறுப்பாளர்களே, அரசு ஊழியர் சங்க பொறுப்பாளர்களே, உங்கள் அத்தனை பேரையும் நான் சார்ந்த வளரும் தமிழக கட்சியினுடைய மாநில தலைமை கழக சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு நமது சமூகத்தினுடைய பல தலைவர்கள் போராடிக்கிட்டு இருக்கிறார்கள். அது எதற்காக போராடுகிறார்கள்? நாம பட்டியலை விட்டு எதற்காக வெளியேற வேண்டும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு இருபதுல தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் பிசி.